உலகின் அதிவேக புல்லட் ரயிலை இயக்கிய நாடு. ஸோ புதுசா ஒரு புல்லட் ரயிலை தயாரிச்சு அதிவேகத்துல இருக்காங்க. இதுதான் உலகத்திலே அதிவேகமா செல்லக்கூடிய புல்லட் ட்ரெயினா பார்க்கப்படுகின்றது. எந்த நாடு எவ்வளவு வேகத்துல இயக்குனாங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகத்தின் அதிவேக புல்லட் ரயிலை இயக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளுமே ஒரு பெரிய போக்குவரத்து, ஒரு பெரிய நெட்வொர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது ரயில்வே துறை தான். அதுலயே குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சில நாடுகள் வந்து அதிவேக ரயில்களை இயக்கக்கூடிய நாடுகளா இருக்கு. நம்ம இந்தியாவில கூட பாத்தீங்கன்னா வந்தே பாரத் வந்து இயக்கிட்டு இருக்காங்க. அதிவேகம், இந்தியாவின் அதிவேக ரயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்தே பாரத் தான். ஆனாலும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ரயில்களிலே அதிவேக ரயிலை இயக்கக்கூடிய நாடு அப்படின்ற ஒரு பெருமை யார் வச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா ஜப்பான் தான் வச்சிருந்தாங்க. ஜப்பானுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சீனா வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ ஜப்பானையே மிஞ்சி மீண்டும் சீனாவே அதனுடைய அதாவது அதிவேக புல்லட் ரயிலை இயக்கக்கூடிய நாடு அப்படின்ற பெருமையை சீனா தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. வெறும் நானூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்துல, கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் வேகத்துல புல்லட் ட்ரெயினை இயக்கி செக் பண்ணி பார்த்திருக்காங்க. சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ஸோ அதை பத்தின தகவலை தான் நம்ம விளக்கமாகவும் விரிவாக பார்க்க போறோம். சீனாவில் இருக்கக்கூடிய bullet train C R four fifty அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா ஸோ கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த அதிவேக ரயிலின் உலகின் வேகமான மின்சார மல்டிபிள் யூனிட் அதாவது இஎம்யூ ஆக அங்கீகரிக்கப்பட்டு ரயில் பொயிர் பொறியியலில ஒரு புதிய மைல்கல்லை வந்து பாத்தீங்கன்னா இவங்க சீனா தொட்டிருக்காங்க சொல்றாங்க. சிஆர் ஃபோர் பிப்டி வந்து பாத்தீங்கன்னா பயணிகள் சேவையை அதிகாரப்பூர்வமாக தொடங்குவதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதனுடைய சோதனை ஓட்டத்தை அதாவது இரண்டு பக்கமும் ஒரு ட்ராக்ல வந்து மாத்தி மாத்தி இயக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ரெண்டு ட்ரெயினும் கிராஸ் பண்ணும்போது நானூத்தி ஐம்பத்தி மூணு நானூத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்னா நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளவு தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் வேகத்துல ரெண்டு ட்ரெயினும் ஒரே இடத்துல கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் உலகத்தின் அதிவேக புல்லட் ட்ரெயினாகவும் பார்க்கப்படுகின்றது. சீனாவில் இருக்கக்கூடிய ரயில்வே துறையான சிஆர்ஆர்சி சாங்சுன் ரயில்வே வாகனம் மற்றும் சிஆர்ஆர்சி சிப்பாங் கோலி லிமிடெட் இணைந்து இந்த முன்மாதிரி வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது இவங்க பண்ண இந்த ரயில் பார்த்தீங்கன்னா புல்லட் ரயில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீனாவை சார்ந்ததா பார்க்கப்படுகின்றது. ஸோ இது இந்த சிஆர் ஃபோர் பிப்டி செயல்திறன் வடிவம் பார்த்தீங்கன்னா அதிவேகமா மோட்டார் பந்தயத்தில் இயக்கக்கூடிய கார்கள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது போல பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ட்ரெயின்ல நிறைய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த அளவுக்கு வேகத்தை இவங்களால இயக்க முடியுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. முதலாவது இவங்க வேகத்துக்காக பண்ண விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதோட வடிவமைப்புல ஒட்டுமொத்த காற்றை எதிர்க்கக்கூடிய விதத்துல இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து இவங்க குறைச்சிருக்காங்க. மற்ற ரயிலோடு இணைக்கும் போது காற்றோட மோதக்கூடிய வேகத்தையும் காற்றை வந்து பிரிச்சு அனுப்பக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து இவங்க குறைச்சிக்கிறதா பார்க்கப்படுது. அதனாலதான் காற்றை கிழிச்சுக்கிட்டு மின்னல் வேகத்துல இந்த ட்ரெயின் வந்து போறதா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின் போற டைம்ல எல்லாமே டோட்டலா லாக் ஆயிட்டு இருக்கும். இது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இதோட அடிப்பகுதி, அதாவது ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய அடிப்பகுதியில காற்று கொந்தளிப்பு, அதாவது காற்று அதிகமா புகாதபடி குறைக்கப்பட்ட, அதாவது ஸ்காட் பேனல்கள் அப்படின்னு சொல்லலாம். இது உயர் செயல்திறன் கொண்ட பந்தய கார்ல, அதாவது பந்தய கார்ல கீழே பாட்டம்ல பயன்படுத்துவாங்க. காத்து வந்து அதிகமா உள்ள போகாதபடி அந்த காருக்கும் தரைக்கும் பெருசா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்காது. ஒரு இன்ச்சு, அரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு அவ்வளவுதான் கேப் இருக்கும். நான் இது என்னோட கெஸ்ஸிங்ல சொல்றேன். ஸோ ரொம்ப நம்ம பந்தயக்காரை பார்க்கும்போதே ரோட்ல உராசிட்டு போறா போலயே தெரியும். ஸோ அது போலதான் இந்த ட்ரெயினை வடிவமைச்சிருக்காங்க, இந்த புல்லட் ட்ரெயினை. ஸோ காற்று அதிகமா உள்ள புகாதபடி இந்த ட்ரெயினை வடிவமைச்சிருக்காங்க. அந்த பேனல், காஸ்ட்லி பேனல் வந்து அமைச்சிருக்காங்க. இதனாலதான் நானூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்துல இந்த புல்லட் ட்ரெயினால போக முடியுது இந்த விஷயமாவும் பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இருந்த நார்மலா இருந்த புல்லட் ட்ரெயினை விட, அதாவது பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்துல ட்ரெயின் போயிட்டு இருக்கு, சீனால போயிட்டு இருக்கு. அந்த ட்ரெயினை விட இந்த ட்ரெயின் கிட்டத்தட்ட இருபது சென்டிமீட்டர் ஹைட்டும் குறைச்சிருக்காங்க. ஸோ பந்தயக்காரெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டவுனா இருக்கும், கார் ரொம்ப ஹைட்டா இருக்காது. அது போல இந்த ட்ரெயினை எந்த அளவுக்கு ஹைட்டு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹைட்டும் குறைச்சிருக்காங்க. ஸோ இருபது சென்டிமீட்டர் ஹைட்டும் குறைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பெட்டிகளும் இண்டிவிஜுவலா ஒரு பெட்டி வந்து எவ்வளவு வெயிட் இருக்குமோ அந்த வெயிட்ல இருந்து, ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க செயல்படுத்திய புல்லட் ட்ரெயின்ல இருந்து எவ்வளவு வெயிட்டை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெயிட்டை குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயினை காட்டிலும் ஐம்பது டன் வந்து எடையை வந்து இவங்க இந்த ட்ரெயினுக்கு, அதாவது அந்த நானூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்துல போகிற சிஆர் ஃபோர் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரெயினை வந்து பாத்தீங்கன்னா, புல்லட் ட்ரெயினை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது டன் வெயிட்டும் வந்து இவங்க குறைச்சிருக்காங்க. இதனாலதான் இந்த அளவுக்கு வேகத்தை இவங்களால தொட முடியுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகிறது. இந்த சிஆர் ஃபோர் ஃபிஃப்டி இதோட சோதனையில இது எவ்வளவு வேகத்தை எவ்வளவு டைமிங்ல எடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வெறும் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை நாலு நிமிஷம் நாற்பது வினாடியில வந்து இந்த ட்ரெயினால எடுக்க முடியும். அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாலு நிமிஷத்துல முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டரை அசால்ட்டா வந்து ரீச் பண்ணிதுன்றாங்க. அதாவது ட்ரெயினை எடுத்து ஒரு நாலு நிமிஷம் நம்ம ஸ்டேஷன் விட்டு நம்ம ட்ரெயின் இந்தியாவில நம்ம ட்ரெயின் வெளியே போறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆயிடும். ஆனா இந்த ட்ரெயின் அதுக்குள்ள முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தையே எட்டிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு வேகமா வந்து பாத்தீங்கன்னா அந்த புல்லட் ட்ரெயின் போகும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா புல்லட் ட்ரெயின்ல காட்டிலும் அதிவேகமாக புல்லட் ட்ரெயினை இயக்கக்கூடிய நாடு அப்படின்ற பெருமையை சீனா பெறுறாங்க. அதிவேகமாக செல்லக்கூடிய புல்லட் ட்ரெயின் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஆர் ஃபோர் ஃபிஃப்டி தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அந்த சிஆர் ஃபோர் ஃபிஃப்டி பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தேவை வச்சு அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ட்ரெயின்ல போக யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் பட்டனே பிரஸ் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் இதே போன்ற அருமையான தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.